Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் இந்தியா கூட்டணி வலுவிழக்காது என தமிழக மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை பேட்டியளித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் மறைந்த காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தியின் சிலை உருவப்படத்திற்கு செல்வப்பெருந்தகை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து போர் நெருக்கடியில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு பதாகை ஏந்தியபடி ஆதரவு தெரிவித்தார். மேலும் பணம் சம்பாதிப்பதற்காக சவுக்கு சங்கர் தம்மை பற்றி பேசுவதாகவும் அவர் கூறினார்.
காரைக்குடி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சொத்து வரி உயர்வு மற்றும் மாநகராட்சி ஊழியர்களின் அடாவடித்தனத்தை கண்டித்து வன்னியர் சங்கத்தின் சார்பில் முழு கடை அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட 100க்கும் மேற்பட்டோர் மேயருடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதற்கு போலீசார் மறுப்பு தெரிவித்ததால் அலுவலகத்தின் உள்ளே அத்துமீறி நுழைய முயன்றவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.